அல்ஹம்துலில்லாஹ், தேர்தல் முடிவை பார்ப்பதற்கு கூட நான் அங்கு ஓடிச் சென்று அடிபிடி பிடிக்கொண்டு அங்கு நிற்கவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், சுவகையும் தொழுது விட்டு தான் இங்கிருந்து கச்சேரிக்கு சென்றிருந்தேன். அந்த அளவு இன்று வரை கூட அந்த மாகாண சபை பதவி அதிகாரம் எனக்கு, நான் அதை கொண்டிருக்கின்றேன் என்கின்ற அந்த இருமாப்பு, நான் அதை கொண்டிருக்கின்றேன் என்கின்ற அந்த எண்ணம் அவைகளை இல்லாமல் தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னை அதிலே நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றான். அவ்வாறு இருக்க இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் ஏன் போட்டியிட வேண்டும் என்கின்ற ஒரு சில விடயங்களை நான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே காத்தான்குடியை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினூடாக பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருந்த நான் காத்தான்குடியில் முஸ்லிம் காங்கிரசின் சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட வேண்டும் என்று என்னிடம் கேட்ட பொழுது அதை நான் முற்றுமுழுதாக மறுதளித்தேன். அவ்வாறு நான் பாராளுமன்ற தேர்தல் போட்டியிட வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்கனவே இருந்திருக்குமாக இருந்தால் நான் ஏற்கனவே சார்ந்திருந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரசிலிருந்து வெளியேறி இவ்வாறான ஒரு அரசியல் பாதையில் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்காது. ஏனென்றால் அந்த கட்சியின் தலைவர் கூட பாராளுமன்ற தேர்தலில் உங்களை நாங்கள் உள்வாங்குவோம் என்கின்ற அந்த விடயத்தினையும் அதற்கான எல்லா பக்க பலங்களையும் நாங்கள் கொடுப்போம் என்கின்ற அந்த விடயங்களை உறுதிப்படுத்தியிருந்தும் நான் அவர்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டுதான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்திருந்தேன். ஆனால் இங்கு பேசப்படுகின்ற அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை எல்லா மட்டத்திலும் மிக லாபகரமாகவே இருந்து என்பது வெள்ளிடை மலை உண்மை. எவ்வாறென்றாலும் ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆசை மக்களை ஏமாற்றுகின்ற விடயங்களில் எல்லோரும் முண்டியடித்துக் கொள்ளுகின்றார் என்கின்ற அந்த நிலைமை வந்த பொழுது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினூடாக அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் கைகோர்க்க போகின்ற என்கின்ற செய்தி வந்த பொழுது கௌரவ தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் என்னை பிரத்யேகமாக அழைத்திருந்தார்கள். இவ்வாறு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினூடாக NFGG இணைந்து போட்டியிடுவதற்கு விருப்பம் தெரிவிக்கின்றார்கள், உங்களுடைய கருத்து என்ன என்று என்னிடம் கேட்டிருந்தார். அந்த சமயத்தில் சுயநலமாக நான் எல்லா அரசியல்வாதிகளும் சிந்திப்பது போல் சிந்தித்திருந்தால் நிச்சயமாக அந்த இடத்தில் NFGG இணைக்கக்கூடாது, அல்லது அவ்வாறு இணைத்தாலும் இன்னுமோர் வேட்பாளரை இங்கு இறக்கக்கூடாது என்று சுயநலமாக பேசியிருப்பேன். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் மிக தெளிவாக நான் சொல்லியிருந்தேன், அவ்வாறு நீங்கள் ஒரு ஒற்றுமைக்காக சமூக நோக்கத்துக்காக நீங்கள் உள்வாங்குவீர்களாக இருந்தால் நிச்சயமாக அதற்கு நான் எந்த விதமான தடையோ எந்த விதமான எதிர்ப்போ நான் தெரிவிக்க மாட்டேன் என்று சொன்னதற்கு பிறகுதான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியுடன் கைகோர்த்தது. ஆக மொத்தத்தில் இங்கு இரண்டு வேட்பாளர்கள், ஒருவர் அதிகாரத்தில் இருந்து கொண்டு இதை வேட்பாளராக வருகின்ற பொழுதும் இன்னொருவர் அதிகாரத்தில் இல்லாத பொழுது வேட்பாளராக இருக்கின்ற பொழுதும் இது ஓர் விமர்சனத்துக்குரிய ஒரு விடயம் அல்ல. யார் தகுதியானவர்? கடந்த 2.5 வருட காலங்களில் இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய உரிமைக்காகவும் இந்த முஸ்லிம் சமூக காணி பிரச்சனை என்றும் இந்த முஸ்லிம் சமூகத்துக்காக எத்தனை வகையான புலிகள் இழைக்கப்பட்ட அநீதிகளை சர்வதேசம் வரை கொண்டு செல்ல வேண்டும் என்று யார் யாரெல்லாம் பாடுபட்டார்கள் என்றும், அவ்வாறு பாடுபடுகின்ற பொழுது அந்த விடயங்களை பூசி மழுகி சென்றவர்கள் யார் என்பதும் சமூகம் அறிந்த விடயம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சுயநலமாக சுயநல அரசியலுக்காக எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் நான் செய்திருக்கவில்லை. காணாமல் போன சம்பந்தமாக ஆராய்கின்ற ஆணைக்குழு அவர்களுடைய அந்த முன்னெடுப்புகளை செய்த பொழுது முதன் முதலாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணாமல் போன சம்பந்தமாக அந்த ஆவணங்களை திரட்டி நாங்கள் 2013ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அதை நாங்கள் காணாமல் போன சம்பந்தமான ஆராய்கின்ற ஆணைக்குழுக்கு அனுப்பியிருந்தோம். அதை நாங்கள் தொடர்ச்சியாக போராடினோம். இன்று வரை அந்த போராட்டத்தில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இடையில் சில விசமிகள் இதனோடு சம்பந்தப்பட்டவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த தூரநோக்கு சிந்தனையாக இதனை குழப்பிவிட்டு எவ்வாறென்றாலும் அந்த புதைகுழிகளை தோண்டவிடக் கூடாது என்று முன்னெடுப்புகளை செய்த பொழுது நான் தனிப்பட்ட ரீதியாக அதற்கு எதிராக ஒரு வழக்கு வைத்து இன்று வரை அந்த வழக்கினை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஆக காணி சம்பந்தமான பிரச்சனைகள் முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்தினை பொறுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு முஸ்லிம்களுடைய காணிகளை கபலீகரம் செய்கின்ற விடயத்தில் மிக முன்னுதாரணமாகவும் முன் செல்கின்ற ஓர் இயக்கமுமாக இருக்கின்றது என்பதை நான் அனுபவ ரீதியாகவும் 2.5 வருடங்கள் இந்த அரசியலில் நேரடியாக பங்காளியாக இருப்பதனால் உணர்ந்த ஒருவன். மண்முனைப்பற்று பிரதேசத்தில் ஒரு சாதாரண மலசல கூடத்தை கட்டுவதற்கு கூட அனுமதி கொடுப்பதற்கு அங்கு உள்ள பிரதேச சபை அல்லது பிரதேச செயலகம் முயல்கின்ற பொழுது அவைகளை முற்று முழுதாக தடுப்பதற்குரிய அத்தனை நடவடிக்கைகளையும் தூண்டி விடுகின்றவர்களாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கின்றார் என்கின்ற உண்மையை அவர்களுடைய உயர் அதிகாரிகளை என்னிடம் சொல்லிவிட்டு நாங்கள் எவ்வாறு உங்களுக்கு சாதகமாக இருக்க முடியும் என்று கேட்கின்றார்கள். ஆக வெறுமனே ஒரு பிரதிநிதித்துவம் என்பது அந்த பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொண்டு வீதிகளை அமைப்பது அல்லது பாடசாலைகளுக்கு கட்டடங்களை கட்டி கொடுப்பது அல்லது 4 பேருக்கு தையல் மிஷின்களை கொடுப்பது என்கின்ற அந்த பணிகளுக்கு அப்பால் முஸ்லிம்களுடைய காணி பிரச்சினை, சர்வதேசத்தில் தமிழர்களுடைய பிரச்சினை ஆராயப்படுகின்ற பொழுது எந்த விதமான யுத்த காலத்தில் தங்களுக்கான ஒரு போராட்டத்தினை மேற்கொள்ளாத ஒரு சமூகம் இன்று சுகதாக்களாக கொல்லப்பட்டதிலிருந்து, குருக்கள் மடத்தில் கடத்தி கொல்லப்பட்டதிலிருந்து, ஆற்றாங்கரைக்கு சென்றவர்கள் அங்கு சுடப்பட்டதிலிருந்து, கடற்கரைக்கு சென்றவர்கள் சடலங்கள் அங்கு அனுப்பப்பட்டதிலிருந்து இதுவரையும் எந்த விதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளையும் எடுத்து சர்வதேசத்தில் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் நீங்கள் ஒன்றிணைத்ததாகத்தான் இந்த ஒரு தீர்வு திட்டமாக இருந்தாலும் அல்லது ஒரு நியாயம் கொடுப்பதாக இருந்தாலும் நீங்கள் கரிசனை கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தில் எல்லா அமைப்புகளும் எல்லா அரசியல்வாதிகளும் உதாசீனமாகவே இருந்திருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் வெறுமனே ஒரு தலைமைத்துவம் ஒரு பிரதித்துவம் வருவது என்பது நாங்கள் விரும்புகின்றவாறு அந்த பிரதித்துவத்தை பயன்படுத்திக் கொள்வதற்காக அல்ல. அவ்வாறென்றால் அதைத்தான் முன்னாள் பிரதி அமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அப்பால் சென்று இந்த சமூகத்தினுடைய உரிமைகளை பேசுவதற்கும் உரிமைக்காக குரல் கொடுப்பதற்கும் நாங்கள் ஒருபோதும் பின்தங்கிய கிடையாது. மாகாண சபையினூடாக எனக்கு கிடைக்கப்பட்ட அத்தனை சந்தர்ப்பங்களையும் நான் தெளிவாக பயன்படுத்தியிருக்கின்றேன்.
கடந்த ஆண்டு தர்கா நகர் தாக்கப்பட்ட பொழுது அதற்கு எதிராக ஒரு பிரேரணை, கண்டன பிரேரணை நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். அதே போன்று முஸ்லிம்கள் வடகிழக்கில் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டார்கள் என்கின்ற அந்த விடயத்தினை ஒரு பிரேரணையாக கொண்டு சென்று முஸ்லிம்களுக்கு என்ன என்ன அநீதிகள் இழைக்கப்பட்டது, காத்தான்குடியில் முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட விடயம், ஏறாவூரில் முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட விடயம், அழிஞ்சி பொத்தாசேனையில் முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட விடயம் என்று அத்தனை விடயங்களையும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் சொல்லி முஸ்லிம்களுக்கு சரியான நியாயம் கிடைக்க வேண்டும். வெறுமனே நீங்கள் ஒரு சமூகத்தை மாத்திரம் வைத்துக் கொண்டு முஸ்லிம்களை புறந்தள்ள முடியாது என்கின்ற அந்த குரல் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலம் என்பதும் அவ்வாறான முன்னெடுப்புகளை நாங்கள் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த நல்லாட்சி என்பது வெறுமனே நாங்கள் அபிவிருத்திக்காகவும் அல்லது வாழ்வாதார உதவியை பெற்றுக் கொள்வதற்காகவும் அல்லது எங்களுடைய சுயலாபங்களுக்காகவும் பெற்றுக்கொண்ட ஒரு நல்லாட்சி அல்ல. மூன்று இன சமூகமும் ஒற்றுமைப்பட்டு ஒரு நல்லாட்சி ஒன்றை செய்வதாக இருந்தால் அந்த நல்லாட்சியை நடைமுறைப்படுத்தக்கூடிய தகுதியானவர்களை கொண்ட ஒரு பாராளுமன்றம் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தில் நாங்கள் மிக தெளிவாக இருந்த காரணத்தில் தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது நான் சார்ந்திருந்த கட்சியில் எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்த போதிலும் கூட இந்த சமூகத்துக்காக அவைகளை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு அந்த நேரம் நான் இந்த எங்களுடைய முஸ்லிம் சமூகத்துக்காக நான் கடந்த பிரதி அமைச்சர் அவர்களிடமிருந்து வெளியேறி இருந்தேன். அதற்கு எனக்கு கிடைத்த பராபலன் என்னுடைய வீட்டுக்கு குண்டடித்தார்கள். உடனடியாக எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அகற்றப்பட்டது. என்னுடைய காரியாலயம் தாக்கப்பட்டது. இவ்வாறான அச்சுறுத்தல்கள் நிலவப்பட்டது. இதே மேடையில் பிரதி அமைச்சர் அவர், முன்னாள் பிரதி அமைச்சர் அவர்கள் என்னை ஊரை விட்டு விரசுவேன் என்றும் 9ஆம் தேதி இந்த ஊரிலிருந்து முகவரி இல்லாமல் ஓடுவேன் என்றும் பகிரங்கமாகவே கூறியிருந்தார். அவ்வாறான அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தான் எங்களுடைய அந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் பயப்படுவதும் அஞ்சுவதும் இறைவனுக்கன்றி வேறு யாருக்கும் கிடையாது. அதே போன்று ஆட்சியை கொடுப்பதும் ஆட்சியை எடுப்பதும் இறைவன் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதனால் எங்களுடைய எந்த விடயத்திலும் நாங்கள் சண்டை பிடித்துக் கொண்டு எங்களுக்கு தேர்வு வாக்கு மனாப்ப.
விருப்பு வாக்கு அவருக்கு போட வேண்டும், இவருக்கு போட வேண்டும் என்று இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் போராடுகின்ற போராட்டம் என்பது, நாங்கள் அவ்வாறு செய்கின்ற பொழுது இறைவன் நாடாவிட்டால் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவரை இறைவன் தோற்கடிப்பான். நாங்கள் நம்புகின்றோம், இங்கு போட்டியிடுகின்ற இரண்டு அங்கத்தவர்கள், இரண்டு வேட்பாளர்கள், ஐந்தாம் இலக்கத்தில் நான் போட்டியிடுகின்றேன், இரண்டாம் இலக்கத்தில் சகோதரன் அப்துல் ரஹ்மான் போட்டியிடுகின்றார். எந்த ஒரு மேடையிலும் ஒருவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றோ அவரை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என நான் கேட்டது கிடையாது. ஏனென்றால் அதனை தீர்மானிப்பது இறைவன். நான் மிக தெளிவாக இருக்கின்றேன். எந்த ஒருவரும் காத்தான்குடியில் வாக்களிக்கின்றவர்கள் முஸ்லிம் காங்கிரசுக்கு வாக்களிக்கின்ற பொழுதோ ஐந்தாம் இலக்கத்துக்கும் இரண்டாம் இலக்கத்துக்கும் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அந்த ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும். வெறுமினே மேடைகளில் மாத்திரம் ஒற்றுமை என்று பேசிக்கொண்டு உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் குழிவட்டுகின்ற சகோதரர் ஹிஸ்புல்லாவினுடைய அந்த கலாச்சாரத்திலிருந்து நாங்கள் விடுபட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒரு முன்மாதிரி அரசியலை செய்து காட்ட வேண்டும். ஆக மொத்தத்தில் எதிர்வரும் 17ஆம் தேதி என்பது எந்த ஒரு பிரதிநிதியாகவும் இருக்கலாம். அது காத்தான்குடியில் இருக்கலாம், அல்லது ஏறாவூராக இருக்கலாம், அல்லது கல்குடாக இருக்கலாம். அது இறைவன் தீர்மானித்து விட்டான். அதற்காக நாங்கள் எங்களுக்குள் போட்டி போட்டுக்கொண்டு சண்டை பிடிக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. மிக தெளிவாக மக்கள் இருக்கின்றார்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாரை தெரிவு செய்ய வேண்டும், யார் எங்கள் குரலுக்கு தகுதியானவர் என்பதை அவர்கள் தெரிவு செய்வார்கள். ஆனாலும் எங்களுடைய நிலைப்பாடு இரண்டு பேருக்கும் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். ஆகவே இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 17ஆம் தேதி என்பது நீங்கள் உங்களுடைய தலைமைத்துவத்தை இறைவனுடைய உதவியை கொண்டு தீர்மானிக்கின்ற ஒரு நாளாக நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வேளையில் 17ஆம் தேதி காலை சுபஹ் தொழுதுவிட்டு உங்களுடைய வீட்டிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பாக ஸலாத்துல் இஸ்திஹாரா 2 ரக்காத் தொழுதுவிட்டு உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு நேர காலத்துடன் சென்று உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்கள். மற்றவற்றை இறைவனுடன் பொறுப்பு கொடுங்கள். ஆட்சி அதிகாரங்களை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று இறைவன் தீர்மானிப்பான் என்று குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த வசனத்துக்கு அமைய இறைவன் அதனை தீர்மானிப்பான். ஆக இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்குரிய ஒரு செயற்திட்டமாக, ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்குரிய ஒரு நாளாக அந்த 17ஆம் தேதியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என கேட்டு உங்கள் முன்னிருந்து விடைபெறுகின்றேன். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.